ம்.
நினைத்த பணம் வரணும் அப்படின்னு பணம் வந்து சேர்றதுக்கு நினைச்ச உடனே கிடைக்குமா?
ம்.
அதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு ஏதாவது பண்ணி வர வைக்க முடியுமா? கிடைக்குமான்றதுக்கு உண்டான ஒரு கேள்வி.
சரிங்க. அதாவது இதுவும் வெள்ளிக்கிழமை நாள் தான் பண்ணணும்.
ம்.
வெள்ளிக்கிழமை நாளில் இந்த மாதிரி ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்கணும். ஒயிட் ஷீட் எடுத்து அந்த ஒயிட் ஷீட்டில் உப்பு, கல்லுப்பு வச்சு நல்லா தடவிடணும்.
ம்.
ரெண்டு பக்கம் கிளியாத அளவுக்கு ரெண்டு பக்கம் கொஞ்சம் உப்பு எடுத்து தடவிடணும்.
கிழியாத அளவுக்கு.
அப்புறம் அது தடவிட்டு மத்தியானம் அந்த சுக்கிர ஓரையில் பண்ணணும்.
ம்.
1 to 2, சரிங்களா?
ம்.
1 to 2 இந்த கல்லுப்பு விட்டு நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும்.
ம். சித்திக்கும்
ஓகேவா? இதை வந்து என்ன பண்ணணும், 108 தடவை சொல்லணும்.
சொல்லலாம். ஏகம்.
சொல்லி அதுக்கப்புறம் நம்ம இந்த பேப்பரை என்ன பண்ணலாம்னா, நம்ம தூங்கும்போது நம்ம தலகாணி குறையில வச்சுக்கலாம். இதை டெய்லி எடுத்து ஒரு 54 தடவை சொல்லலாம். இதை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மாற்றணும். இது பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னா மணி ஃப்ளோ கண்டிப்பாக ஆகும் உங்களுக்கு.
சூப்பர்.
சரியா? சூப்பரான ஒரு பரிகாரம்.
ஓகே. இது வந்து இப்போ நீங்க ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பர் சொல்லியிருக்கீங்களா? அந்த நம்பரோட எண்ணிக்கையில கூட அவங்க சொல்லலாம்ல. இப்போ 32, 42, 72 அந்த மாதிரி சொல்லலாம்ல?
அந்த மாதிரியுமே சொல்லலாம்.
ஓகே.
அப்போ அந்த நம்பரை டெய்லி இயக்கிட்டே இருப்பாங்களா, அவங்க மனது மூளையில பதிவாகும்.
எழுதவும் எழுதலாம். 42 முறை ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும், ஏகம் தனம் சர்வம்
எழுதலாம். ஆமாம் ஆமாம், எழுதவும். ஏகம் தனம் சர்வம் சித்திக்கும், எல்லாமே கிடைக்குங்க.
<laughs>
சூப்பரான வைப்ரேஷனான மந்திரம்.
சூப்பர், நல்லது. அப்ப அந்த நம்பரை வந்து ஆக்டிவேட் பண்ண மாதிரியாச்சு, மந்திரத்தை சொன்ன மாதிரியும் ஆச்சு, நீங்களும் அதோட கனெக்ஷன்ல இருந்த மாதிரியும் ஆச்சு, பணம் கொட்டின மாதிரியும் ஆச்சு.
அதாவது என்னங்கன்னா, கோடீஸ்வரன் நம்ம கோடீஸ்வரன் ஆக முடியுமா சொல்ல முடியாது.
<laughs> ம்.
நம்மளுக்குன்னு என்ன பிராப்தமோ கண்டிப்பா கிடைக்கும்.
அதுதான் சொல்றேன். அதுவே ஒரு, அதாவது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க.
மெயினா என்ன தெரியுங்களா, பணத்தை நோக்கி நம்ம ஓடக்கூடாது.
அதுக்கே ம்.
அது நம்ம எங்கேயாவது ஓடுறோன்னா அது பின்ன அது ஓடும். புரிஞ்சுதுங்களா? நம்ம நோக்கி ஓட, நம்மளோட வேலையை நம்ம செஞ்சிடணும், அது நம்மளுக்கு கொடுக்கும்.
சூப்பர் பாயிண்ட் இது.
ம்.
பணத்தை நோக்கமா தயவு செஞ்சு வைக்காதீங்க. நீங்க பண்ற செயல்ல நோக்கமா இருங்க, பணம் தேடி வரும்னு ரொம்ப அழகா சிம்பிளா சொல்றீங்க.
ஆமா, உங்க ஒர்க்கில் வந்து இப்போ வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஒர்க்கில் இருக்கிறாருன்னா அதுல எப்படி நம்ம தகுதி வளர்த்துக்கிறதுன்னு பாருங்க.
கரெக்ட்.
பணம் வரலையே அடுத்த கம்பெனி மாறலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படி திங்க் பண்ணாம உங்க தகுதியை வளர்த்துட்டே இருங்க, வருமானம் தேடி வரும்.
Super, சூப்பர். ம்.
பணத்தை நோக்கி பணம் பணம்னு ஓடக்கூடாது. பணம் மணி மைண்ட் இருந்தோம்னா நம்ம தோத்து போயிடுவோங்க, நிஜமா தோத்துருவோம்.
ஆக்சுவலா ஜோதிட ரகசியங்கள் சேனல்ல இவங்க பிரபஞ்சத்தோட ரகசியத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது உண்மை. நீங்க பணத்தை நோக்கி ஓடும் போது உங்களோட செயல் வந்து இருந்தது, பணத்தை மட்டும் நோக்கமா வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறக்காது. செயல்ல நீங்க செய்யற வேலையில நோக்கமா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு பணம் தானா தேடி வரும்ன்ற பிரபஞ்ச ரகசியத்தை சொல்லிட்டீங்க ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்காக.
இன்னைக்கு காலையில் ஒரு நண்பர் வந்து காலையில் எனக்கு இன்னைக்கு கால் பண்ணார்.
உண்மையாவே சூப்பர்.
கிளைண்ட்டு தான் அவர். என் கூட அந்த காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வருவார் ரெகுலராக.
ம்.
அப்புறம் அவர் கால் பண்ணார். அப்போ கால் பண்ணனப்போ நான் வந்து சும்மா ஏதாச்சும் பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் வந்து பரவாயில்லையா உங்களுக்கு எப்படி பிஸ்னஸ் இருக்குது? பரவாயில்லைங்க மேம், வந்துட்டு இருக்குங்க மேம், நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
அப்போ நான் வந்துட்டு அதான் சொன்னேன், நீங்கள் வந்து இவ்வளோ வரணும்னு நினைக்காதீங்க.
ம்.
நேயர்களே, இதை நல்லா கேட்டுக்கோங்க. நம்மளுக்காக கேட்டால் நடக்காது, புரிஞ்சுதுங்களா?
ம்.
எனக்காகன்னு கேட்டால் நடக்காது. இப்போ நான் வந்து என்னோட ஃபேமிலி, என்னோட தங்க தம்பி எல்லாத்துக்கும் நான் வந்து கூட்டிகிட்டு ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறாரு ஒருத்தர்.
ம்.
நான் எனக்காக கார் வாங்கணும்னு நினச்சா நடக்கவே நடக்காது.
ம்.
ஆனால் நான் என்ன நினைக்கலாம், எங்கள் அம்மாவை கூப்பிட்டு நான் கோயிலுக்கு போகணும், எனக்கு அது கார் வேணும். என் ஃபேமிலியை கூப்பிட்டு நான் போகணும், எனக்கு கார் வேணும். அவங்கள பஸ்ஸில் கூட்டிகிட்டு போகிற கஷ்டமாக இருக்குது, வயசானவங்க, இல்லை குழந்தைய வச்சு கூட்டிகிட்டு போகிற கஷ்டமாக இருக்குது, அதுக்குண்டானது எனக்கு கொடுன்னு கேட்டால் கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுக்கும்.
ம். ம். ஓகே. அப்போ சுயநலமா நீங்க இருக்கிறத விடுத்து நீங்க ஒரு பொது நலமா இருக்கும் போது பிரபஞ்சம் கொடுக்கும்ன்றீங்க.
ம். ஆமாம், பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ வந்து என்னன்னா, அப்போ காலையில் இதெல்லாம் பேசணும். மேடம் உங்ககிட்ட பேசினாலே ஏதோ ஒன்று கிடைக்குதுங்க மேம்.
<laughs> நல்லது, நல்லது. சூப்பர். நல்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. உண்மையாவே நீங்க சொன்ன அந்த பாயிண்ட் ரொம்ப வேலிடான பாயிண்ட்.
ஆமாம்.
ரொம்ப நல்லது. அடுத்து வந்து இப்போ கொடுத்த பணம் கிடைக்கிறதுக்கு, இப்போ யாருக்கா கடன் கொடுத்துருப்பாங்க, ரொம்ப நாள் கிடைக்காம இருந்திருக்கும்.
ம்.
அந்த கொடுத்த பணம் வந்து கிடைக்கிறதுக்கு அதுதான் வந்து மூணாவது கேள்வியா வந்து இருக்கு.
ம். ம்.
ஸோ கொடுத்த பணம் கிடைக்கும்.